ஏன்
ஐயா என்ன ஐயா நடக்குதுங்க? இது என்ன கோயில்? இது வெங்கட்ராமர் கோயில். இது கறி நாய்க்கு போறாங்கன்னா நீ நாய்க்கு தான்டா நாய்க்கு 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 கோயில் உள்ள தான் நீ போடுவியா?
நாய் தான் போகிறாங்க. ஆமாம், அது
ஒரு பெருமாள் கோயில் இதெல்லாம் பண்ணலாமா?
சும்மா சாமி
இல்ல சாமிலாம் இல்ல, பெருமாள் கோயில் இது தெரியுது. இது வந்து ஒரு வைணவ கோயில், சைவ கோயில்.
போகிறதுக்கு அதுக்கு போப்பா
நாய்க்கு போடல போப்பாலாம் என்ன கதை இது? எப்படி போக முடியும்?
நான் காவல் காலத்தான் நான் பார்க்குறேன். போ.
இங்க தானே நீ வேலை செய்யற, சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும்ல, கவுச்சி எப்படி சாப்பிடுற?
ஆமாம் போ.
என்ன கதை
நான் உடம்பு சாப்பிட்டு எதுவுமே உடம்புல
ஏம்பா? இது வந்து ஒரு வைணவ கோயில், ஒரு புனிதமான கோயில் இது.
உனக்கு தான்.
சண்டைக்கு வராரு.
மக்களே, நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்ம செஞ்சி கோட்டை வெங்கட்ராமன் கோயில் தான் வந்திருந்தோம். அது உள்ள ஒரு நபர் வேலை செய்யற நபர் சர்வசாதாரணமா அசைவம் சாப்பிட்டு இருந்தாரு. இது வந்து ஒரு பழமையடைந்த கோவில், வெங்கட்ராமன் கோவில், சைவ கோவில். இதுல வந்து ஒரு நபர் பாத்தீங்கன்னா அசைவம் தான் சாப்பிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை கோவில்ல தான் அசைவம் சாப்பிட்டு மிகப்பெரிய பிரச்சனை ஆச்சு. இந்த நபர் பாத்தீங்கன்னா நான் கேட்க போனதுக்கு எண்ணெய் அடிக்க வந்துட்டாரு. இது நான் முடிவு பண்ண வேண்டியது இல்ல, நீங்க தான் மக்களை முடிவு பண்ணணும்.